ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம கேட்க போகிற ஸ்டோரி நேம் இரண்டாம் தாய். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? வா ராஜி, அண்ணன் கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்குது. நீ என்னென்னா நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஏதோ மூணாவது மனுஷி மாதிரி வந்து நிற்கிற, அதுவும் தனியாக வந்திருக்க. மாப்பிள்ளை வரலையாமா? அண்ணனுக்கு கல்யாணமாக போகும் சந்தோஷத்தில் இருந்த அம்மாவிடம் உண்மையை சொல்லி காயப்படுத்த மனம் இல்லாததால் அவர் வேலை விஷயமா திடீர்னு வெளியூர் போக வேண்டியதாக போச்சுமா, அதனால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அதான் நான் மட்டும் கிளம்பி வந்தேன் என்று பொய் சொன்னாள். ஒரே ஒரு மச்சினன் கல்யாணத்துக்கு கூட வர முடியாத அளவுக்கு பெரிய உத்தியோகத்தில் தானே உன் பொண்ணு புருஷன் இருக்கான். தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். நம்ம சொல்கிறத யாரும் அப்போ கேட்கல. ஒத்த காலில் நின்று கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ அண்ணன் கல்யாணத்தில் ஜோடியாக நிற்க கூட கொடுத்து வைக்கல உன் பொண்ணுக்கு என்று அப்பா தன் மனக்குமரலை கொட்டினார். வெளில வந்ததும் வராததுமா உங்கள் ராமாயணத்தை ஆரம்பிக்காதீங்க. பாவம் அவளே ட்ராவல் பண்ணி வாடி போய் வந்திருக்கா. உன் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு ராஜி, அம்மா சமைச்சிட்டு வந்து உன்னை எழுப்புறேன்னு சொல்லி அவளை ரூம்க்கு அனுப்பினாள். தன் அறையினுள் நுழைந்ததும் அவள் கடந்த கால வாழ்க்கை நினைவிற்கு வந்தது ராஜிக்கு. பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் வரை தனியாக இந்த அறையில் படுக்க பயம். அம்மாவை வலுக்கட்டாயமாக தன்னுடன் படுக்க அழைப்பவள் காலேஜ் சேர்ந்த கையில் ஸ்மார்ட் போன் வந்ததும் அம்மாவின் துணையை தேடவில்லை. இரவு முழுவதும் ஃபோன், பகலில் காலேஜில் நண்பர்களுடன் ஆட்டம், வீடு திரும்பினால் அண்ணனுடன் செல்ல சண்டை, அப்பா அம்மாவுடன் அரட்டை என வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. அவன் அவள் வாழ்வில் வரும் வரை. வழக்கம் போல தன் அறையினுள் இரவு ஃபோன் நோண்டிக் கொண்டு படுத்து கொண்டிருந்தவள் மனதை ஈர்த்தது அவன் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ். பார்ப்பவரை ஈர்க்கும் மாயக்கண்ணன் தான் ரியான். இன்ஸ்டா, யூடியூப் என இரண்டிலும் லட்சக்கணக்கான பெண் ரசிகர்கள் அவனுக்கு. லட்சத்தில் ஒருத்தியாக ராஜியும் சேர்ந்து இந்த மூன்று வருடமும் நாள் தவறாமல் அவன் போடும் அனைத்து வீடியோக்களையும் ஒன்று விடாமல் பார்த்து அவன் மேல் காதல் கொண்டாள்.
அவனை பார்த்து தன் காதலை சொல்ல காத்திருந்தவளுக்கு அதற்கான நேரத்தை விதியே அமைத்து கொடுத்தது. அவள் காலேஜ் கலை நிகழ்ச்சிக்கு அவனை சீஃப் கெஸ்டாக அழைக்கும் பொறுப்பு காலேஜ் டாப்பரான இவளிடம் வந்தது. சந்தோஷ வான வானில் பறந்த ராஜி, கடவுளே தனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், எப்படியாவது தன் காதலை அவனிடம் சொல்ல வேண்டும் என அவன் வீட்டிற்கு சென்றாள். ஆனால் அவனை பார்த்த முதல் பார்வையில் தன்னை அறியாமல் அழத் தொடங்கிவிட்டாள். ரியானுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. உடனே அவன் அம்மா மீனாவை அழைத்தான். அவன் அம்மாவை பார்த்த ராஜி உடனே போய் அவளை அணைத்து கொண்டு அழுதாள். அழாதம்மா, முதல்ல இந்த தண்ணியை குடி என்று மீனா தண்ணி கொடுக்க வாங்கி கொடுத்தவள் சற்று நிதானமானாள். இப்போ சொல்லுமா, காலேஜ் நிகழ்ச்சிக்கு கூப்பிட தானே வந்த, அவன் கண்டிப்பாக வருவாமா, அதுக்கு போய் இப்படி அழுகிற என சிரித்தாள் மீனா. இல்லைம்மா, அதுக்கு அழுகலை, எனக்கு உங்கள் பையனை ரொம்ப பிடிக்கும், அதான் அவரை பார்த்த சந்தோஷத்தில் அழுதுட்டேன். அவ்வளோ பிடிக்குமா என் பையனை உனக்கு? ஆமாம், என் உயிருக்கு மேலாக அவரை நான் விரும்புகிறேன் என்று அவன் அம்மாவிடம் ஒரு அசட்டு தைரியத்தில் சொல்லிவிட்டு அவர்கள் பதிலுக்கு கூட காத்து நிற்காமல் கிளம்பிவிட்டாள். அம்மா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, இவனை மாதிரி எத்தனை பேர் என் பின்னாடி சுற்றுறாங்க தெரியுமா, அதையெல்லாம் என் வீடியோக்கு கிடைக்கிற கிஃப்ட் என சொல்லிவிட்டு கண்டு கொள்ளாமல் போய்விட்டான் ரியான். ஆனால் மீனாவுக்கு ராஜியை பிடித்திருந்தது. அதனால் அவளை பற்றியும் அவள் குடும்பத்தை பற்றியும் விசாரித்ததில் எல்லாமே அவளுக்கு பிடித்து போகவே ரியானிடம் ராஜியை திருமணம் செய்வதை பற்றி பேச ஆரம்பித்தாள். முதலில் வேண்டாம் என்றவன் மீனாவின் வற்புறுத்தலால் சம்மதித்தான். அங்கு ராஜி அப்பாக்கு இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பமில்லை. ராஜியிடம் எவ்வளவோ எடுத்து சொன்னார். இந்த சம்மந்தம் வேண்டாம், பொறுப்பான வேலை இல்லைம்மா, வீடியோ எடுத்து அட்டு அலையிறான், அவன் எப்படிம்மா உன்னை ஒழுங்காக பார்த்துப்பான், சரிப்பட்டு வராதுமா நமக்கு என்னை எவ்வளவு சொல்லியும் ராஜி கேட்பதாக இல்லை. எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு, நீங்கள் அவர் வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கும் அவரை கண்டிப்பாக பிடிக்கும், அவர் ரொம்ப நல்லவர் என்றாள். ராஜி, எனக்கும் அப்பா சொல்கிறது தான் சரின்னு தோணுது, வீடியோவில் நல்லதை மட்டும்தான் காமிப்பாங்க, அதை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது என்று அண்ணன் வருண் சொல்ல பித்து பிடித்தவள் போல் கத்த ஆரம்பித்தாள். அவர் கணவராக கிடைப்பாரான்னு எத்தனை பேர் ஏங்கி போய் இருக்காங்கன்னு தெரியுமா? ஆனால் அந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுக்கிறீங்க. நான் இனி எதுக்கு வாழணும்? சாக போகிறேன் என அரை கதவை மூட பயந்து போன அப்பா இஷ்டமே இல்லாமல் சம்மதித்தார் திருமணத்திற்கு. திருமணத்தின் போது ஆசைப்பட்டவனை கணவனான சந்தோஷத்தில் முகமெல்லாம் சிரிப்புடன் இருந்தாள் ராஜி. அன்றுதான் அவள் கடைசியாக மனதார சிரித்த நாள். இன்று வரை ரியானால் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். ஆசையுடன் முதலிரவு அறையில் அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவன் உள்ளே வந்ததும் அவளும் முதலிரவு கட்டிலும் தெரியும்படி போட்டோ எடுத்து யூடியூபில் போஸ்ட் போட்டான். அதை பார்த்தவள் உடல் கூசியது. அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளிவருவதற்குள் அடுத்த அதிர்ச்சி. ராஜி, எனக்கு இந்த கல்யாணத்தில் பெருசாக ஈடுபாடு இல்லை. அம்மா சொன்னதுக்காகவும் வீடியோ போட நிறைய கண்டென்ட் கிடைக்கும், அதனால தான் ஓகே சொன்னேன். ஆனால் குழந்தை பெற்றுக்கலாம் சுத்தமாக இஷ்டம் இல்லை என்றான். ஏன், குழந்தை பெற்றுக்கிட்டாலும் நிறைய கண்டென்ட் கிடைக்குமே உங்களுக்கு என கோவமாக ராஜி கேட்டதுக்கும் கூலாக, ஆமாம் கிடைக்கும் தான், ஆனால் பார்க்க யாரும் இருக்க மாட்டாங்களே, உனக்கே தெரியுமில்ல எனக்கு பெண் ரசிகைகள் தான் அதிகம். இந்த பொண்ணுங்களாம் பசங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா கூட பொண்டாட்டி கூட எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்க பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் குழந்தை பிறந்துட்டா என்னை பார்க்குற பார்வையில் பழைய கிரேஸ் இருக்காது. ஒரு தகப்பன்னு மரியாதை வந்துடும். வீடியோ பெருசாக பார்க்க மாட்டாங்க. அதனால் குழந்தை பெற்றுக்க வேண்டாம். அப்புறம் அடிக்கடி நான் வீடியோ எடுக்க வெளியூர் நிறைய போவேன். நீ என்கிட்ட எங்கே போகிறீங்க எதுக்கு போகிறீங்கன்னு கேள்வி கேட்கக்கூடாது, அவ்வளோதான். சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்னு சொல்லி படுத்து தூங்கினான். முதலிரவு ராஜிக்கு அதிர்ச்சி இரவாக மாறியது. பெரிய யூடியூபராக புகழின் உச்சத்திலே நாம் இருக்கணும்னு ஆசை ரியானுக்கு. அதனால் அதற்காகவே வாழ ஆரம்பித்தான். இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி வீடியோ போடணும், எங்கே போய் வீடியோ எடுக்கலாம்னு யோசித்தானே தவிர நமக்காக வீட்டில் ஒருத்தி இருக்கா என்று யோசித்ததில்லை இந்த இரண்டு வருட கல்யாண வாழ்க்கையில். ஆனால் உலகிலே சிறந்த கணவன் அவன்தான் என்பது போல தன் யூடியூப் ரசிகர்களிடம் காட்டிக்கொள்ள வீடியோ எடுக்க வேண்டுமே. அதற்காக கல்யாண நாள், பிறந்த நாள், காதலர் தினம் வரும்போது மட்டும் ரியானுக்கு மனைவி ஞாபகம் வரும். இப்போது கொஞ்ச நாட்களாக அதுக்கும் அவளை தேடவில்லை. ஏதோ குறும்படம் எடுக்க போறேன்னு அதில் நடிக்கும் நடிகையுடன் தினமும் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறான்.
இப்படி வீடியோ எடுப்பதில் மூழ்கியவனே அண்ணன் கல்யாணத்துக்கு எப்படி கூப்பிடுவது, அங்கு வந்து நான்கு நாட்கள் நம்முடன் இருப்பானா என்ற தயக்கத்துடன் இருந்த ராஜி இரவு படுக்க வந்தவனிடம், அண்ணன் கல்யாணத்துக்கு ஊருக்கு போகிறத பற்றி என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க என்று கேட்டாள். அதெல்லாம் என்கிட்ட ஏன் கேட்குற, உன் இஷ்டம், எப்போ வேணும்னாலும் கிளம்பி போ. அப்போது நீங்கள் வரலையா என் கூட கல்யாணத்துக்கு? ஓ, நானும் வரணும்ல. சரி, கண்டிப்பாக வரேன். ஆனால் அதுக்கு நான் சொல்கிறத நீ செய்யணுமே. அப்படி நீ செஞ்சிட்டா நம்ம ஜோடியாக போய் சிறப்பிக்கலாம். என்ன செய்யணும் என்றாள் ராஜி ஆசையாக. இப்போ என் கூட நடிக்கிறாள் ரியா, அவளும் பெரிய யூடியூபர். எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தியா? பெஸ்ட் பேரண்ட் தான் முக்கால்வாசி கமெண்ட்ஸ். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா யூடியூப்பில் இன்னும் நிறைய வீடியோ போட்டு புகழின் உச்சிக்கே போகலாம். அதுக்கு நீ தப்பானவனு சொல்லி எனக்கு உன்கிட்ட இருந்து விவாகரத்து வேணும் என்று ரியான் சொன்னதும் ராஜிக்கு உலகமே நின்றது போல் இருந்தது. மறு வார்த்தை பேசாமல் அழுது கொண்டே ரூமில் போய் கதவை சாத்தி கொண்டு இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ செத்து போயிடலாம் என முடிவெடுத்து சாக துணிந்தாள். ஆனால் நாம் இப்போ செத்த அண்ணன் கல்யாணம் நடக்காது. அதனால் தன் சாவை கல்யாணம் முடியும் வரை தள்ளி வைப்போம் என முடிவெடுத்தவள் பெட்டி எடுத்து கொண்டு இந்த நரகத்தில் தனக்கு ஆறுதலாக இருந்த மீனாவிடம் மட்டும் சொல்லிவிட்டு அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டாள். பழைய நினைவுகளில் மூழ்கியவள் அம்மா அழைக்க ரூமை விட்டு வந்து அண்ணனுடன் புது அண்ணியை விசாரித்தபடியே சாப்பிட்டு கொண்டிருக்க உறவினர்கள் வர ஆரம்பித்தனர். கல்யாண வீடு களை கட்டியது. ஆனால் கல்யாணத்துக்கு வந்த உறவினர்கள் அனைவரும் ரியானை பற்றி தான் ராஜியிடம் கேட்டனர். ஏற்கனவே நொந்து போயிருந்தவளை சில உறவினர்களின் கேள்வியும் குத்தல் பேச்சும் இன்னும் நோகடித்தது. இவர்கள் மத்தியில் வாழவே கூடாது என்றும் நாளை நைட் எல்லாரும் படுத்ததும் தன்னோட அறையில் சாக வேண்டும் என்ற முடிவையும் எடுக்க வைத்தது. அடுத்த நாள் கல்யாணம் முடிந்தது. வீட்டில் அனைவரும் கல்யாண வேளையில் பரபரப்பாக இருந்ததால் ராஜி முகத்தை யாரும் சரியாக கவனிக்கவில்லை. ஆனால் மணப்பெண் கயல் மட்டும் தன் கணவன் வீடு புதிது என்பதால் எல்லாரும் எப்படி பழகுகிறார்கள் என்று அனைவரையும் கவனித்ததில் ராஜியின் முகத்தில் ஏதோ ஒரு பெரும் சோகம் தெரிந்தது அவளுக்கு. கல்யாணம் முடிந்த அசதியில் எல்லாரும் சீக்கிரம் படுத்து உறங்கினர். ராஜி தன் அறையில் மின்விசிறியை கட்டி கழுத்தில் போட போகும்போது அவள் அறை கதவை யாரோ தட்ட பதறியவள் இறங்கி யார் என்று திறந்து பார்த்தாள்.
சேலையை.
முதலிரவு அறையில் அண்ணனுடன் இருக்க வேண்டிய கயல் தன் அறை வாசலில் நிற்பதைக் கண்டு அதிர்ந்தாலும் அவளை அறையினுள் வரவிடாமல் வெளியே சென்று, என்ன அண்ணி, என்ன ஆச்சு, அண்ணன் எங்க, ஏதாவது பிரச்சனையா என்றாள் ராஜி. எனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு தான் ஏதோ பிரச்சனை. அண்ணன் கல்யாணத்தில் ஒரு தங்கச்சி இருக்க மாதிரி நீ இல்லை. உன் அண்ணன்ட்ட அதை பற்றி நான் கேட்டதுக்கு உன்னோட கணவர் எங்கள் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போனதால் நீ இப்படி இருக்கன்னு சொன்னாங்க. ஆமாம் அண்ணி, அண்ணன் சொன்னது சரிதான். ரியான் வராதது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அண்ணி நீங்கள் போய் தூங்குங்க. நான் ஒரு டீச்சர், ஒருத்தர் உண்மை சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்கிறாங்களான்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் எனக்கு சாதாரணம். நீ சொல்கிறது உண்மை இல்லைன்னு எனக்கு தோணுது. இப்போ கூட உன்கிட்ட ஒரு பதட்டம், ஒரு விதமான திருட்டு மொழி தெரியுது. நம்ம கொஞ்சம் உள்ளே போய் பேசலாமா என ராஜியை தள்ளிவிட்டு கதவை திறந்து உள்ளே போனவள் மின்விசிறியில் சேலை தொங்கியதை பார்த்து, என்ன காரியம் பண்ணியிருக்க என கோபத்தில் ராஜியை கன்னத்தில் இரண்டு அடி அடித்தாள். உனக்கு ஏதோ பிரச்சனை, உடனே உன்கிட்ட பேசணும்னு தோணினதால தான் வந்தேன். ஆனால் உயிர் விடுற அளவுக்கு முட்டாள்தனமாக போவேன்னு நான் யோசிக்கலை. அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னை ஒரு தோழியாக நினச்சி சொல்லு ராஜி என அண்ணி கேட்டதும் ரியானுக்கும் அவளுக்கும் இடையே நடந்ததை எல்லாம் சொல்லி அழுதாள். நீ அவன் கூட வாழக்கூடாதுன்னு எடுத்த முடிவு சரி, ஆனால் அதுக்கு நீ சாவணும்னு அவசியம் இல்லை ராஜி. இல்லை அண்ணி, வீட்டில் எல்லாரும் அவனை வேண்டான்னு எவ்வளவோ சொல்லியும் கேட்காம நான் ரியானை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போது நான் தோற்று போய் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா என்னை வெறுத்துருவாங்க அண்ணி. பிள்ளைங்க தப்பு பண்ணி தோற்று போய் வரப்ப அவங்கள அரவணைக்கிறது தான் பெற்றவங்க உள்ள ராஜி. நீங்கள் சொல்கிற மாதிரி அம்மா அப்பா என்னை அரவணைச்சாலும் ரியான் என்னை பற்றி தப்பாக வீடியோ போட்டால் ஊர் உலகம் என்னை பார்க்கும் பார்வை எப்படி இருக்கும் சொல்லுங்கள். எல்லோரும் என்னை தப்பானவனு தானே பேசுவாங்க. அதெல்லாம் கேட்குற தைரியம் எனக்கு இல்லை. அதனால தான் செத்துடலான்னு முடிவு பண்ணினேன். ராஜி, பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க. நீ செத்தா மட்டும் ராஜி நல்லவன்னு பேசிட போகிறாங்களா சொல்லு? நான் செத்த அப்புறம் என்ன பேசினா எனக்கு என்ன அண்ணி? அதுவும் சரிதான். ஆனால் அப்போ உன்னை மட்டும் தப்பாக பேச மாட்டாங்க, எங்கள் எல்லாரையும் பேசுவாங்க. உங்களை பேச என்ன இருக்கா அண்ணி?
வீட்டுக்கு வந்த ஒரே நாளில் நாத்தனாரை முழுங்கிட்டா, ராசி கெட்டவன்னு என்ன பேசுவாங்க. அப்புறம் பெத்த பிள்ளை வாழ வழி இல்லாமல் வீட்டுக்கு வந்து இருக்கு, ஆதரிக்காமல் இப்படி கொன்னுட்டாங்களேன்னு உன்னை பெத்தவங்களை பேசுவாங்க. ஆமால அண்ணி, கண்டிப்பாக ஊர் அப்படி தான் பேசும். என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாது அண்ணி. அவன் வீடியோ போட்டால் நானும் பதிலுக்கு நான் நல்லவன்னு வீடியோ போடணும், அவனை அசிங்கப்படுத்தணும். ராஜி, நான் நல்லவன் நல்லவன்னு ஒவ்வொருத்தரோட காதலையும் போய் சொல்ல ஆரம்பித்தா இந்த ஒரு ஜென்மம் பத்தாது நமக்கு. அதனால் மற்றவங்களுக்காக வாழ்கிறத விட்டுட்டு உன்னை பெற்றவங்களுக்காகவும் உனக்காகவும் வாழு, புரியுதா? புரியுதானே? இனி இந்த முட்டாள்தனமான முடிவை எடுக்க மாட்டேன். எனக்கு வீட்டில் இருந்தால் இப்படி கிறுக்குத்தனமாக ஏதாவது யோசிக்க தோணும். உங்கள் பள்ளியில் எனக்கும் ஒரு வேலை வாங்கி தரீங்களா நீ? கண்டிப்பாக ராஜி, ஒரு வாரம் நல்லா ரெஸ்ட் எடு, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூல் போகலாம், சரியா? சரி அண்ணி. நீங்கள் இந்த டைம் அண்ணன் கூட இல்லாமல் எப்படி வெளியே வந்தீங்க? உங்கள் அண்ணன் உள்ளே வந்ததும் ரொம்ப அசதியாக இருக்குமான்னு தூங்கிட்டாங்க என அவள் சோகமாக சொன்னதும் ராஜிக்கு சிரிப்பு தாங்க முடியாமல் சிரித்து விட்டாள். ரொம்ப சிரிக்காத, உங்கள் அண்ணன் தூங்கலைன்னா நீங்கள் தொங்கியிருப்பேன் நேரம் என செல்லமாக அண்ணி கோவப்பட, சரி சரி நான் சிரிக்கலை அண்ணி, நீங்கள் கோவப்படாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்ன ராஜி, நீ இப்படியே எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கணும். சரி நீ தூங்கு, நேரமாச்சு, நானும் போகிறேன் என்று கிளம்பினாள் கயல். அடுத்த நாள் விடிந்து ரூமை விட்டு வெளியே செல்ல தயங்கிக் கொண்டு கட்டிலில் படுத்து இருந்தவளை கல்யாணம் ஆனதிலிருந்து அவளிடம் பேசாத அப்பா கையில் காஃபியுடன் வந்து எழுப்ப சந்தோஷமாக இருந்தது அவளுக்கு. வீட்டில் உள்ள அனைவரிடமும் ராஜி பிரச்சனை பற்றி எடுத்து சொன்ன கயல், ராஜியிடம் ரியானை பற்றி யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது எனவும், கல்யாணத்துக்கு முன்பு அவளிடம் எப்படி இருந்தீங்களோ அப்படி இனி இருக்க வேண்டும் என்றும் அன்பு கட்டளை போட்டாள். எல்லோரும் கயல் சொன்ன மாதிரி ராஜியிடம் பேசியதால் ராஜிக்கு அவள் வீடு சொர்க்கமாக மாறியது. நிம்மதியாக அண்ணியுடன் பள்ளிக்கு வேலைக்கு சென்று வந்தாள். நாட்கள் கடந்தன. ரியான் தன் மனைவி சரியில்லை என வீடியோ போட ஆரம்பித்தான். அவனுக்கு ஆறுதலாக நிறைய பேர் கமெண்டில் ராஜியை திட்ட ஆரம்பித்தனர். அதை பார்த்த ராஜி அண்ணியிடம் அழுது புலம்பினாள்.
ராஜி, இந்த மொபைலை நீ பார்க்குறதுனால தானே கஷ்டமாக இருக்குது. கொஞ்ச நாள் உன் மொபைல் என்கிட்ட இருக்கட்டும். நீ உன் வேலையை ஒழுங்காக பாரு. அதில் எப்படி உன் பெஸ்ட் கொடுக்கலாம்னு யோசி. மற்ற எதையும் யோசிக்காத என அவள் ஃபோனை வாங்கி வைத்து கொண்டாள் கயல். அண்ணி சொன்னது போல தன் வேலையில் கவனம் செலுத்தினாள் ராஜி. மாணவர்கள் மனப்பாடம் பண்ணாமல் நாம் சொல்வதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் என நினைத்தவள் தினமும் வீட்டில் அடுத்த நாள் வகுப்பு எடுக்க மணிக்கணக்காக உட்கார்ந்து நோட்ஸ் எடுத்து அதை மாணவர்களுக்கு எளிதாக புரியும் வண்ணம் சொல்லிக் கொடுத்தாள். அதனால் வெகு சீக்கிரமாகவே மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியராக மாறினாள். அவள் புகழ் பள்ளி சுற்று வட்டாரத்தில் பரவ சில யூடியூப் சேனல்கள் அவளையும் அவளை பற்றி மாணவர்களிடம் கேட்டும் பேட்டி எடுத்துக்கொண்டு போன அடுத்த சில மாதங்களில் அண்ணி ராஜியிடம் அவள் ஃபோனை கொடுத்து பார்க்க சொன்னாள். உன்னுடைய பேட்டியால் நிறைய பேர் நல்ல ஆசிரியர் எப்படி உன்னை ஏமாற்றுவாள்? நீ தான் தப்பானவன், மனைவியை பிரிந்து இன்னொருத்தியுடன் வீடியோ போட்டுட்டு இருக்க என்று என் வீடியோ பார்ப்பதை நிறுத்திவிட்டனர். புகழின் உச்சியில் இருந்தபோது என்னுடன் இருந்தவர்கள் எல்லோரும் காணாமல் போன போதுதான் உண்மையான உலகம் என்னவென்று எனக்கு புரிந்தது. நம்மளை நம்மளே நல்லவங்க மாதிரி காமிச்சு அதனால் வரும் புகழ் நிலையில்லாதது என்று புரிந்து கொண்டேன். என் தவறை உணர்ந்து விட்டேன். என்னை மன்னித்து விடு என்று ரியான் அனுப்பிய மெசேஜ் பார்த்தவள் முகத்தில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் தெரிந்தது. என்ன ராஜி, என்ன முடிவு பண்ணலாம்னு இருக்க ரியான் விஷயத்தில் என்று கயல் கேட்க சற்று யோசித்தவள், நம்ம வீட்டில் எல்லாரும் என்னை மன்னிச்சு என்கிட்ட பழைய விஷயத்தை குத்தி காமிக்காமல் இருந்த மாதிரி நானும் ரியானிடம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் முடிவு சரிதானா அண்ணி என்று சிறு தயக்கத்துடன் கேட்க, சரியான முடிவு ராஜி. ரியான் என் கூட வாழவான்னு கூப்பிட்டு இருந்தா கண்டிப்பாக நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அவன் உன்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம மன்னிப்பு மட்டும்தான் கேட்டு இருக்கான். அதனால் அவன் கண்டிப்பாக மாறிட்டான்னு எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் நான் அவங்க அம்மா மீனாட்டையும் விசாரித்தேன். ரியான் இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, மாறிட்டானும் வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு வேலைக்கு போகிறானும் சொன்னாங்க. அதனால் உன்னோட முடிவு சரிதான் என்றாள் கயல். அண்ணி, நீங்கள் அண்ணன் வாழ்க்கையில் வந்ததுக்கு அவன் கொடுத்து வச்சு இருக்கானோ இல்லையோ, நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
உங்களை மாதிரி இன்னொரு அம்மாவாக இருக்க அண்ணி கிடைக்க ரொம்ப thanks அண்ணி எல்லாத்துக்கும் என்று அண்ணியை அணைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.